அமெரிக்க அதிபரான Trump தங்கள் நாட்டின் மீது வரி விதிக்கும் அனைத்து நாடுகள் மீதும் பதிலடி கொடுக்கும் வகையில் வரி விதிக்கப் போவதாக திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் இந்த வரி அமலுக்கு வரவுள்ளது. இதற்கிடையே திடீரென அவர் இந்தியா குறித்து சில கருத்துக்களை பேசியுள்ளார். அவர் சொன்ன பாயிண்ட்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் Trump கிட்டத்தட்ட ஒரு வர்த்தக போரையே ஆரம்பித்துவிட்டார். ஏற்கனவே அவர் சீனா மற்றும் தனது அண்டை நாடுகளுக்கு வரி விதிக்கப் போவதாக அறிவித்திருந்தார். இதோடு நிற்காமல் ரெசிப்ரோக்கல் வரி முறையையும் கொண்டு வரப்போவதாக அவர் அறிவித்துள்ளார். அதாவது ஒரு நாடு அமெரிக்கா மீது எவ்வளவு வரி விதிக்கிறதோ இனி அமெரிக்காவும் அதே அளவுக்கு வரி விதிக்கும் என்பதே இதன் நோக்கம். இதற்கிடையே இந்தியாவின் வரிகள் அதிகமாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் Trump தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வரிகள் குறித்து Trump பேசுவது இது முதல் முறையல்ல. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் இந்தியாவின் வரிகள் குறித்து Trump பேசியிருந்தார். இப்போது சில நாள் இடைவெளியில் மீண்டும் Trump இந்திய வரிகள் குறித்து பேசியுள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டிரம்பின் ரெசிப்ரோக்கல் வரிமுறை ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் சூழலில் மீண்டும் அவர் இதுபோல கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஓவல் அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய Trump, ஏப்ரல் 2ஆம் தேதி ரெசிப்ரோக்கல் முறை வரிகள் விதிக்கப்படும். இந்தியா அல்லது சீனா யாராக இருந்தாலும் ரெசிப்ரோக்கல் வரிதான். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்தியா மிக அதிக வரி விதிக்கும் நாடாகவே உள்ளது. மேலும் கனடாவும் கூட அதிக வரி விதிக்கும் நாடாக உள்ளது. அதில் குறிப்பாக நாம் கனடாவை சொல்லலாம். பால் தொடங்கி பல பொருட்களுக்கு அவர்கள் வரி விதிக்கிறார்கள். நமது இறக்குமதிக்கு கனடா 250% வரி விதிக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதுவரை நான் அறிவித்த வரிகள் எல்லாம் சிறியவைதான். ஏப்ரல் 2ஆம் தேதிதான் ரியல் வரியே ஆரம்பிக்கப் போகிறது. ஏனென்றால் உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் எங்களை ஏமாற்றிவிட்டன. இப்போது உலகின் பல நாடுகளும் எங்களிடமிருந்து 150 முதல் 200% வரி வசூலிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அவர்களுக்கு எந்த ஒரு வரியையும் விதிக்கவில்லை. இனி இந்த நிலைமையை மாற்றப் போகிறோம். அவர்கள் எங்களிடம் என்ன வசூலிக்கிறார்களோ நாங்கள் அதே அளவுக்கு வரி போடப் போகிறோம். இதற்காக ஏப்ரல் 2ஆம் தேதி எதிர்நோக்கி நான் காத்திருக்கிறேன். இது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று பேசியுள்ளார். Trump இதுபோல வரிகளை ஆரம்பித்தது வர்த்தக போரையே தொடங்கும் என்று வல்லுநர்கள் கூறி வருகிறார்கள். ஏற்கனவே டிரம்பின் வரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கனடா மற்றும் சீனா நாடுகள் வரிகளை அறிவித்துள்ளன. குறிப்பாக சீனா அமெரிக்கா எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராகவே இருப்பதாக அறிவித்துள்ளது. இதேபோல எல்லா நாடுகளும் வரி விதித்தால் இது ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி சர்வதேச வர்த்தகத்தை மொத்தமாக முடக்கும் என்று அஞ்சப்படுகிறது. உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான வாரன் பஃபெட் கூட ட்ரம்பை விமர்சித்துள்ளார். அவர் இது குறித்து, வரிகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது எனக்கு தெரியும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு போர் நடவடிக்கை போன்றதுதான். இவையே காலப்போக்கில் பல பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும். மக்களுக்கே கடைசியில் இது பிரச்சனையாக முடியும் என்று கூறியிருக்கிறார்.